amitshah edappadi palanisami சந்திப்பின் மூலம் பாஜக வைத்த முதல் குறியான அதிமுக கூட்டணி வளையத்துக்குள் வந்துவிட்டது என்றே கூறப்படுகிறது. கூட்டணி விவகாரத்திலும் தொகுதி பங்கீட்டிலும் பாஜகவின் நிலைப்பாடு என்ன, OPS TTV Dinakaran முடிவு என்ன என்பது குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். தமிழக அரசியல் களம் எப்போதும் இல்லாத அளவு பரபரப்பாக உள்ளது. தமிழகத்தில் சட்டப்பேரவை கூட்டம், டெல்லியில் நாடாளுமன்ற கூட்டம் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டது அரசியல் வட்டாரத்தில் புயலை கிளப்பியது. டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமி கடந்த மாதம் திறக்கப்பட்ட அதிமுக அலுவலகத்தை பார்வையிட வந்தேன் என்று முதலில் தெரிவித்தாலும், இரவு சுமார் 8:30 மணிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வை அவரது இல்லத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் சந்தித்து பேசினார். எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு செல்லும் தகவல் கிடைத்த உடனேயே அவர் யாரை சந்திக்க இருக்கிறார் என்பதை திமுக கண்டுபிடித்து விட்டது. திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் இதனை வெளிப்படையாக தெரிவித்தார். அதிமுகவின் ஒவ்வொரு நகர்வையும் திமுக உன்னிப்பாக கவனித்து வருவதை இந்த நிகழ்வு வெளிக்காட்டியது. மத்திய அமைச்சர் amitshah வுடனான இந்த சந்திப்பின் போது 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி குறித்து பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. அதுவும் மொத்தமுள்ள 234 தொகுதிகளில் பாதி பாதியாக பிரித்துக் கொள்வது என்று amitshah கோரிக்கை வைத்ததாக தெரிகிறது. அதை வைத்து பார்த்தால் அதிமுகவுக்கு 117 இடங்கள் கிடைக்கும். மீதமுள்ள 117 இடங்களில் பாஜகவும் மேலும் அந்த கூட்டணியில் இணையும் கட்சிகளும் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. அதைவிட முக்கியமான விஷயம் என்னவென்றால் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று amitshah கோரிக்கை வைத்துள்ளாராம். அதுவும் பாஜகவுக்கு துணை முதலமைச்சர் பதவி கேட்டதும் எடப்பாடி பழனிசாமி அதிர்ந்து போய்விட்டாராம். ஆனாலும் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் amitshah வின் கண்டிஷன்களுக்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் amitshah எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக சட்டப்பேரவை வளாகத்தில் பேசிய OPS எல்லாம் நன்மைக்கே என்று செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இதன் மூலம் ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமாகாவிட்டாலும் தேர்தலில் கூட்டணியாக இணைந்து போட்டியிட்டால் போதும் என்ற முடிவுக்கு OPSும் டிடிவி தினகரனும் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் திமுகவுக்கு சற்று அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிகிறது. காரணம், கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணி 45.38% வாக்குகளை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தது. அதிமுக கூட்டணி 39.72% வாக்குகளை பெற்றது. இரண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 5.66% தான். அப்போது அதிமுக கூட்டணியில் பாமக, பாஜக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. டிடிவி தினகரனுடன் தேமுதிக கூட்டணி அமைத்தது. கமல்ஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் தனி கூட்டணியை உருவாக்கியது. வழக்கம் போல் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டது. எனவே இந்த முறை வாக்குகளை சிதறவிடாமல் கூட்டணியை சரியாக அமைத்துக் கொண்டால் திமுகவை வீழ்த்திவிட முடியும் என்று பாஜக கருதுகிறது. அதே நேரத்தில் நடிகர் விஜயின் அரசியல் பயணத்தையும் உன்னிப்பாக கவனித்து வருகிறது.
எனவே 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக வைத்த முதல் குறியான அதிமுக கூட்டணி வளையத்துக்குள் வந்துவிட்டது என்றே கூறலாம். இன்னும் முக்கிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு போட்டியிட்டால் வெற்றி நிச்சயம் என்று பாஜக கருதுகிறது. அதே நேரத்தில் வலுவான கூட்டணியாக உள்ள திமுக கூட்டணியையும் அசைத்து பார்க்க பாஜக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் திமுகவுக்கும் கூட்டணி உடைந்து விடாமல் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.